நாம் இப்போ திருச்செந்தூர் போக போகிறோம். அந்த திருச்செந்தூரில் நான் என்னென்ன பார்த்தனோ அது எல்லாத்தையுமே, என்னென்ன நீங்கள் பார்க்கணுமோ, எதை எதை நான் மிஸ் பண்ணணும், இது எல்லாத்தையுமே இந்த ஒரு காணொலியில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர் போகலாமா அப்படின்னு யாராச்சும் கேட்டால் கண்டிப்பாக நோ சொல்லாமல் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுங்க. இல்லைன்னா அதை மாதிரியான ஒரு ஊரை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவீங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது திருச்செந்தூர். வாங்க திருச்செந்தூரில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? முதல்ல நம்ம போக வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு தான் போகணும். கடலுக்கு போயிட்டு அங்கே நீராடிட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல நீராடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நாழிக்கிணறுல நீராடிட்டு அதுக்கப்புறம் கடலில் போய் நீராடுவாங்க. முதல்ல கடலில் போய் நீராடிட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல போய் நான் நீராட போனேன். எப்படி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. காலையில் நேரமாக இருந்ததுனால நாழிக்கிணறுல எவ்வளோ பேர் நின்னாங்க அப்படின்றது தெரிலங்க. ஆனால் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் இருக்கும் அங்கே போய் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வரத்துக்கு. தண்ணி எடுத்து ஊற்றுறது சின்ன இடம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்பவுமே அழகாக இருக்கும். அந்த இடத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா முருகரால் கையாலேயே அந்த இடத்துல அந்த கிணறு தோண்டுனதுனால அது இப்போ வரைக்குமே விசேஷம். அதை பற்றி தனியாக ஒரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ இதை முழுசாக பார்க்கலாம். இது எல்லாரும் இவங்க எல்லாரும் எங்கே நிற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளார போகிறதுக்கு சிறப்பு தரிசனத்தில் நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் கடந்து போனால் தான் நம்ம போய் கடலை பார்க்க முடியும். கடலுக்கு அப்புறம் தான் நாழிக்கிணறுக்கு போக முடியும். கடல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் பிளான் பண்ணுறீங்க திருச்செந்தூர் அப்படின்னா நைட் அங்கே தங்கிட்டு விடிய காலம்பர அஞ்சு மணிக்கே கோயில் திறந்துருவாங்க. அஞ்சு மணிக்கு போய் ஈசனை பார்க்குறதா வச்சுக்கோங்க, அதாவது முருகப்பெருமானை பார்க்குறதா வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் காலையில் நேரத்தில் தான் அங்கே போகிறீங்க அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும், கூட்டம் அதிகமாகிடும். இங்கேருந்து நான் குளித்ததுக்கப்புறம் இங்கேயே நீங்கள் உடை மாற்றிக்கிறதுனாலும் மாற்றிக்கலாம். தனியாக இங்கே நிறையா மடம்லாம் இருக்கும், அங்கே போய் கூட நீங்கள் பே பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். எல்லாத்துக்குமே சேஃபான இடமா தான் இந்த திருச்செந்தூர் இருக்குது அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. நானும் நம்பினேன். இந்த திருச்செந்தூர் பற்றி எல்லாருக்குமே ஒரு அபிப்பிராயம் இருக்கும். திருச்செந்தூர் போனால் கண்டிப்பாக திருப்பம் நிகழும் அப்படின்னுவாங்க. திருச்செந்தூர் போனாலே ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படின்னுவாங்க. கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப் தான். உங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக தான் இங்கே தான் நீங்கள் திரும்பி வருவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பில் தான் இங்கே உள்ள மிருக முருகப்பெருமான் எல்லாருக்குமே ஒரு அருளை கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா நான்லாம் மூணு மணி நேரம் நின்னேன், ரெண்டு மணி நேரம் நாழிக்கிணறுல நின்னேன், இது சேர்த்து அஞ்சு மணி நேரம். அஞ்சு மணி நேரம் நின்னதுக்கப்புறம் அவர் மூஞ்சை பார்த்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு வைப்புங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபீலை உங்களுக்கும் இந்த திருச்செந்தூர் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். திருச்செந்தூர் கோவில் மிக பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சிற்பங்கள். இந்த கோவிலோட உள்ளார எப்படி இருந்துச்சு அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். கோவிலுக்குள்ளார வீடியோலாம் not allowed, அதனால வீடியோ உள்ளார இருக்காது. ஆனால் நான் பார்த்த காட்சியில் சொல்கிறேன். ரொம்ப அழகாக ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோவில் அப்படின்னு அந்த கோவிலோட உள்ளார அமைப்பை சொல்லலாம். ஒவ்வொரு தூணுமே ரொம்ப அழகாக அந்த சிற்பங்களை பதிச்சு வச்சுருந்தாங்க அப்படியும் நம்ம சொல்லலாம். விநாயகர்லேருந்து பெருமாள்லேருந்து எல்லாரோட உருவமுமே தூணில் இருந்துச்சு. அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பை எல்லாம் கொண்டது தான் இந்த கோவில். உள்ளார முருகப்பெருமான் மூலவர்லையும் இருப்பார், உற்சவர்லையும் இருப்பார். உற்சவர் பற்றி நமக்கு தெரியும். உற்சவரை திருடிட்டு போக எவ்வளவோ டைம் வெளிநாட்டவர்கள்லாம் வந்து அந்த உற்சவரை திரும்பவும் நம்ம வச்சிருக்கிறதே அதிசயமான விஷயம். ஆனால் அந்த உற்சவரையும் இந்த கோவிலில் நீங்கள் ரொம்ப அழகாகவே காட்சிப்படுத்தி பார்த்துடலாம்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் தனியாகவும் போகலாம், ஃபேமிலியாகவும் போகலாம். தனியாக போனீங்கனாலும் நல்லா தான் இருக்கும், சேஃபாக தான் இருக்கும். ஃபேமிலியாக போனீங்கனாலும் சேஃபாக தான் இருக்கும். நீங்கள் கும்பகோணம் அப்படின்னா நான் சொல்கிற வழியில் போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட்டு ஒரு ட்ரெயின் இருக்குங்க, அது ஒம்போதரை மணிக்கு வரும். அந்த ட்ரெயின் ஒம்போதரை மணிக்கு நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தீங்கன்னா போதும். ரிசர்வேஷனில் போனீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அப்படி கேட்பாங்க. அன் ரிசர்வேஷன் அப்படின்னா one eighty one seventy something வரும். ஆனால் நான் பே பண்ணது ஒன் செவன்ட்டி. அங்கேருந்து திருச்செந்தூருக்கும் திருச்செந்தூர்லேருந்து கும்பகோணத்துக்குமே நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு வந்துடலாம். அதாவது ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் திருச்செந்தூரே போயிட்டு வந்துடலாம். நைட்டு நீங்கள் அந்த ட்ரெயினை ஏறினீங்கன்னா கரெக்டாக காலையில் ஆறு மணிக்குள்ளார திருச்செந்தூரில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் நாழிகையிலலாம் நீராடிட்டு உள்ளார போய் சாமியை பார்த்துட்டு வெளில வந்துடலாம். சாப்பாட்டுக்கு இங்கே பிரச்சனையே இல்லை, கோவில்லே அன்னதானம் எப்பொழுதும் நடக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக எட்டு மணிக்குள்ளார வந்துடணும். எட்டு மணிக்குள்ளார வந்துட்டிங்கன்னா எட்டு இருபதுக்கு அதே ட்ரெயின் இங்கேருந்தே எடுப்பாங்க. போகும்போது நான் நீங்கள் வரும்போது திருச்செந்தூருக்கு வரும்போது கூட்டமாக இருந்தாலும் போகும்போது ஃப்ரீயாக இருக்கும் ட்ரெயின். அன்ரிசர்வேஷன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும், ஆனால் சேஃபாக இருக்கும். எ எப்படி அப்படின்னா நீங்கள் பொண்ணுங்களாக தனியாக போகிறீங்க அப்படின்னா ட்ரெயினில் லாஸ்ட்டு போட்டியில் ஏறுங்க. அந்த லாஸ்ட்டு போட்டி என்ன அப்படின்னா அது வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டாக. அதுக்குள்ளார பசங்கள்லாம் அலோடே கிடையாது. ஃபுல்லாக ஆன்டிஸ் தான் சண்டை போட்டுகிட்டே வருவாங்க. பார்த்து ரசிச்சுட்டே அமைதியாக கூட நீங்கள் திருச்செந்தூர் வந்து இறங்கிடலாம். நான் போனப்பே மூணு சண்டை நடந்துச்சு. பார்த்துட்டே போகலாம், நல்லா தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமெல்லாம் அந்த ட்ரெயின் வந்து கூட்டமாக இருக்கும். பௌர்ணமி, கார்த்திகை, சஷ்டி இந்த நாட்களில் அந்த ட்ரெயின் கூட்டமாக இருக்கும். வியாழக்கிழமை கண்டிப்பாக கூட்டமாக இருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் பார்த்து பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நைட்டு எட்டு மணிக்கு வந்துட்டிங்கன்னா காலையில் நாலரை மணிக்கு வந்து விட்டுருவாங்க. சில நேரத்தில் ட்ரெயின் டிலே ஆகலாம். இது என்ன வழியில் இந்த ட்ரெயின் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே முருகரோட இன்னொரு வீடையும் காட்டுவாங்க. என்ன ஊர் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். எப்படி அப்படின்னா மதுரை வழியாக தான் இந்த ட்ரெயின் போகும். கும்பகோணத்தில் ஏறினீங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, அதுக்கப்புறம் பாளையங்கோட்டை அந்த வழியாக இந்த பஸ் போகும். இப்படி போகும்போது மதுரைக்கு அப்புறம் திருப்பரங்குன்றத்தையும் காட்டுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா லைட் எரியும், அதை பார்த்தாலே அது முருகர் கோவில் அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் தான் இந்த திருச்செந்தூரில் வந்து இறக்கி விடுவாங்க காலையில். இதே ட்ரெயினை ஃபாலோ பண்ணி நிறைய கோயில் கூட போகலாம். என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கோவிலுக்கும் இதே ட்ரெயினில் நீங்கள் போகலாம். நீங்கள் பொண்ணுங்க அப்படின்னா இந்த ட்ரெயினில் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு தாராளமாக போகலாம், பயமே இல்லைங்க. சரி, இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். இந்த கோவிலை சுற்றி மொத்தம் பதினோரு ஜீவ சமாதி இருக்குது. அது எல்லாமே சித்தர்களோடது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை கட்டின ஐவரோட ஜீவ சமாதியுமே இந்த ஊரை சுற்றி தான் இருக்குது. அதில் மூவரோட சமாதியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்கே போகணும் அப்படின்னா இந்த நாழிக்கிணறுக்கு பின்னாடியே ஒரு இடம் இருக்கும், ரொம்ப அமைதியான இடம். அங்கே மூவரோட சமாதி இருக்குது. அந்த மூவரோட சமாதியுமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அங்கே ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயமும் நடக்குது அப்படின்றாங்க. அங்கே உள்ள வேப்ப மரம் வளைஞ்சி நெளிஞ்சு ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். திருச்செந்தூரில் திருப்பணி நடைபெறுது. அதனால் அங்கங்கே சில இடங்கள் பூட்டி இருந்துச்சு. அதில் என்ன இடம் முக்கியமான இடம் பூட்டி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளி குகை மூடி இருந்துச்சுங்க. அது திறக்கிறது இல்லை, எப்பயாச்சும் தான் திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி திருச்செந்தூர் ரொம்ப அழகாக முருகப்பெருமானை நீங்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு ரொம்ப அழகான இடம் அப்படின்னே சொல்லலாம்.
கோவில் எப்போ திறக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியான நேரத்துலலாம் கோயிலை மூடுறதா எனக்கு தெரில. ஏன் அப்படின்னா நான் பதினோரு மணிக்கு லைனில் நின்று மூணு மூன்றரை மணிக்கு தான் சாமியை பார்த்தேன். அப்படி இருக்கும்போது மத்தியான நேரத்தில் பூட்டுறது இல்லை கோவிலை. காலையில் நடை எப்போ திறப்பாங்க அப்படின்னா அஞ்சரை மணிக்கு திறப்பாங்க. இன்னொரு பெஸ்ட் வே என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் பஸ்ஸை பிடிச்சி நைட்டே போயிட்டீங்கன்னா நைட்டு அங்கே தங்கிட்டு காலையிலே நீராடிட்டு காலையிலே மொதல் ஆளாக போய் சாமியை பார்த்துட்டு ரொம்ப அழகாக வெளில வந்துடலாம். இங்கே விபூதி பிரசாதம் ரொம்பவுமே விசேஷம் அப்படின்வாங்க. அதை வாங்குறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் போனீங்கன்னா அந்த விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க. மற்ற நேரங்கள்லையும் அந்த விபூதி பிரசாதம் விற்பாங்க. ஒரு பிரசாதத்தோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா. அதை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், அங்கேயே கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை தாண்டி இங்கே சக்கரை பொங்கல் அப்படின்ற சில சில பிரசாதமும் கொடுப்பாங்க, அங்கங்கே கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே முடி எடுக்கிறதுக்கு காணிக்கை கிடையாது. அப்புறம் உள்ளார போனீங்கன்னா நூறுரூபா கொடுத்து நீங்கள் அர்ச்சனை வாங்கிக்கலாம். அர்ச்சனையில் ரெண்டு தேங்காய் இருக்கும், ரெண்டு முருகப்பெருமானுக்கும், அதாவது மூலவருக்கும் உற்சவருக்கும் சேர்த்து தான் அது நூறுரூவா பிரசாத பை அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளார போனீங்கன்னா நூறுரூபா தேங்காய் உடைக்கிறதுக்கு மட்டுமே வாங்கிட்டு அங்கே நீங்கள் சாமியை பார்த்துட்டு வெளில வந்துடலாம். சிறப்பு தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு தனியாக நூறுரூபா. நார்மலான கூட்டம் இருக்கிற நேரத்தில் சிறப்பு தரிசனம்லாம் வேணாம். நார்மலாகவே நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா கோவிலை சுற்றினா மாதிரியும் இருக்கும், முருகப்பெருமானை அழகாக பார்த்தா மாதிரியும் இருக்கும். கோவில் எப்போல்லாம் திறக்கிறாங்க, கோவிலில் என்னென்ன விசேஷம் எப்போல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நட திறந்துருக்குங்க. நைட்டு வரைக்குமே நீங்கள் போய் முருகப்பெருமானை ரொம்ப அழகாக பார்த்துட்டு வரலாம். எவ்வளோ நேரம் கியூவில் நிற்பீங்க அப்படின்றது அந்தந்த நாளை பொறுத்து, அந்தந்த விசேஷத்தை பொறுத்து, அந்தந்த கூட்டத்தை பொறுத்து தான் இருக்குது. காலையில் அஞ்சு பத்துக்கு இந்த கோவிலை திறந்துருவாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு விஸ்வரூப தரிசனம், அதையும் நீங்கள் பார்க்கலாம் அந்த நேரத்துக்கு போனால் மட்டும். அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு கொடிமர நமஸ்காரம் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறாங்க. ஆறு பதினஞ்சுக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமா, ஏழு மணிக்கு உதய மார்த்தாண்ட தீபார்த்தனை, எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளார காலசந்தி பூஜை நடக்குமா, பத்து மணிக்கு கலச பூஜையா, பத்தரை மணிக்கு உச்சகால அபிஷேகம், பன்னெண்டு மணிக்கு உச்சகால தீபார்த்தனை, அஞ்சு மணிக்கு சாயரட்சை பூஜை, அஞ் ஏழு பதினேழுக்கு அதாவது சாயந்தரத்துக்கு அப்புறம் இரவு நேரம் ஆரம்பிக்கும் போது அர்த்தஜாம அபிஷேகமும் நடக்குமா, எட்டு பதினஞ்சுக்கு அர்த்தஜாம பூஜை, எட்டு முப்பத் முப்பதுக்கு ஏகாந்த சேவை, எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ரகசிய தீபார்த்தனை, பள்ளி அறை பூஜை. அதாவது ரகசிய தீபார்த்தனைனா கொஞ்சம் பேரை மட்டும் வச்சு காமிப்பாங்க போல. இது சாதாரண எல்லா நாள்லையும் இந்த திருச்செந்தூரில் எப்படி இருக்கும், என்னென்ன நடக்கும் முருகப்பெருமானுக்கு அப்படின்ற விவரங்க. இது எப்பெல்லாம் மாறும் அப்படின்னா விசேஷ நாட்கள்லையும் மார்கழி மாதத்துலையும் இந்த அபிஷேக ஆராதனை மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நிறைய பேர் திருப்பணி செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற ஜீவசமாதி தான் அந்த ஐவரில் மூவரோட ஜீவசமாதி. இந்த ஐவர் யார் யார் அப்படின்னா ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள், ஸ்ரீ ஸ்ரீ காசி சுவாமிகள், ஸ்ரீ தேசிக மூர்த்தி சுவாமிகள், ஸ்ரீ ஆறுமுக சுவாமி, ஸ்ரீ வள்ளி நாயக சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களில் மூணு பேரோட ஜீவசமாதி இருக்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதை ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம் முன்னாடியே. நாடிக்கிணறுக்கு பின்னாடி போகிற வழியில தான் இந்த கோவில் இருக்குது அப்படின்னு. இங்கே ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். நீங்கள் பகல் நேரத்தில் போனாலும் சரி, காலை நேரத்தில் போனாலும் சரி, ரொம்ப அமைதியாக ரொம்ப அமைதியாக இருந்துட்டு வரலாம். மனசுக்கு ரொம்ப அமைதியாக இந்த இடம் இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அவரை பற்றின வரலாறு ரொம்ப பெரிய வரலாறு. அவர் இந்த ஊருக்கே மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே சிறந்தவர் இல்லையா? அதனால் அவரை பற்றி தனியாக ஒரு காணொலியில் பார்க்கலாம். இதுதான் திருச்செந்தூருக்கு முழு விவரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. அடுத்த காணொலியில் முருகப்பெருமான் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.